அதுக்கு மேல உண்மையை சொல்லணும்னா லியோ தான் உயிரிழந்து சொல்லணும்.
வெயிட் பண்றவங்க நான் நேர்ல வரேன்டா.
வணக்கம். நெருப்பு தமிழன் ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் யாருப்பா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. அவர் ஒரு பத்திரிகையாளர், நீண்ட ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர். நீண்ட ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருந்து கொண்டு பல சின்ன சின்ன ஒரு பத்திரிகைக்காரவங்கள்லாம் எப்படி தங்களுடைய அந்த பத்திரிகை துறையிலிருந்து மேலே வரணும் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அப்படியெல்லாம் இருந்தவர் தான். அதற்கப்புறம் அப்படியெல்லாம் வளர்ந்தவர், நீண்ட ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர், ஓரளவு நல்ல ஆங்கிலம் பேசக்கூடிய நன்கு படித்தவர். அது மட்டுமல்ல, இந்த பத்திரிகை துறையில் இருந்து கொண்டு சமூகத்திற்கு ஒரு சில நல்ல காரியங்கள்லாம் ஒரு காலத்தில் பண்ணியிருக்கிறார். நல்ல காரியம்னா ஏதோ எந்த ஒரு அநியாயமான ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் எதிராகவே ஒரு சில குரல்களை எழுப்பியிருக்கிறாங்க redfix அப்படிங்கிற இந்த youtubechannel. சமீப காலங்களில் இந்த redfix அப்படிங்கிற யூடியூப் சேனலினுடைய நிலை எப்படி இருக்குது? இவரும் savukkushankarும் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ். இவன் என்னைக்கு savukkushankarோட இந்த ஆள் பார்ட்னராக சேர்ந்தானோ அன்னைக்கு இந்த ஆளுடைய கதை முடிஞ்சது. இவன் தலையில் இவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான் அப்படின்னு சொல்லலாம். savukkushankarும் இவரும் நெருங்கிய கூட்டாளி. ரெண்டு பேரும் ஸ்ரீமதியினுடைய அந்த மரணத்திற்கு ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப். வரக்கூடிய தொகையில் ரெண்டு பேரும் பிரிச்சுப்போம், நீ ஒரு பக்கம் பாரு, நான் ஒரு பக்கம் பார்க்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் புலனாய்வு புலிகளாக போய் பல் ச சக்தி இண்டி இன்டர்நேஷ்னல் பள்ளியில் இவங்க ரெண்டு பேரும் போய் ஆளுக்கு ஒரு டீயும் ஒரு ரெண்டு போண்டா வாங்கி சாப்பிட்டு, நான் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் சுகர் கம்மியாக கொடுண்ணா அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு அந்த கடையிலேயே புலனாய்வு புலிகளாக மாறி அந்த கடையில் உள்ள டீ மாஸ்டர்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு குறைகளையும் குற்றங்களையும் கேட்டுட்டு அதற்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட போய் என்னமோ இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டில் இவர் முதலமைச்சர் இவர் துணை முதலமைச்சர் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போய் அங்கே போய் பேசி அங்கே ஒரு பெட்டியை வாங்கிக்கிட்டு ஸ்ரீமதியினுடைய அம்மா சரி கிடையாது, ஸ்ரீமதி காதல் வலையில் சிக்கி தான் தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்ற ஒரு கருத்துக்களை வெளியிட்டு ஒரு குழந்தையை சமூக வலைதளங்களில் கேவலப்படுத்திய பெருமை நம்ம ஃபெலிக்ஸுக்கும் சாரும். ஃபெலிக்ஸ் வீட்லேயும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது பாஸ், அதை ஏன் மறந்துட்டாரு? ஃபெலிக்ஸுக்கும் ஒரு மனைவி இருக்குது, அவங்களும் ஒரு பெண் தானே, அதையும் ஏன் மறந்துட்டாரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஃபெலிக்ஸுக்கு நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. சரி, அடுத்து ஃபெலிக்ஸை பற்றி பார்க்கும்போது ஃபெலிக்ஸ் சமீப காலங்களில் savukkushankarோடு சேர்ந்து ஒரு பார்ட்னராக செயல்பட்டார். savukkushankar அறிமுகப்படுத்தியது ஃபெலிக்ஸ். ஃபெலிக்ஸ் savukkushankar அறிமுகப்படுத்தி எங்கே இந்த youtubechannel நடத்துகிறாரு, redfix அப்படிங்கிற யூடியூப் சேனலில். இந்த ரெண்டு பேரும் பேசக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது, தோழர் சொல்லுங்கள் தோழர், நீங்கள் சொல்கிறதான் சரிங்க தோழர் அப்படின்னா அவர் இல்லை ஃபெலிக்ஸ், இது அப்படி இல்லை ஃபெலிக்ஸ், இது இப்படி தான் ஃபெலிக்ஸ் அப்படின்னு அவர் அடிக்கிறதும், நீங்கள் சொல்லுங்கள் தோழர் அப்படின்னு இவர் சொல்கிறதும், அவர் ஊத, இவர் பாட, இவர் அடிக்க, அவர் ஊத அப்படின்னு சொல்கிறது மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் இவர் இவர் பகுடி எடுத்து ஊட, அவர் பாம்பாட்டம் ஆட, இது எல்லாமே நடந்திருக்கு. கடைசியாக இவங்க ரெண்டு பேருடைய நிலையும் எல்லாரையும் ஏமாற்றி பணம் பறிக்கிறது தான். இதில் எத்தனை பேர் இருக்கிறானோ, என்கிட்ட youtubechannel இருக்குது, நான் ஒரு மீடியா, நான் கருத்துக்களை வெளியிட்டுருவேன், என்ன சொல்கிற அப்படிங்கிற ஒரு ஒரு விடயத்துக்கு ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் வந்து சமூகத்தில் எல்லாரையும் நாங்கள் தோல் உரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே அதிமுகவிற்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கிறாங்க. அதிமுகவிற்கு தேர்தல் தேர்தல் தேர்தலில் இந்த வர வந்த நடந்த தேர்தலில் மிக முக்கியமான இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நிறைய அதிமுகவிற்கு ஒரு அறிவு சார்ந்த சில வேலைகளை வந்து ஃபெலிக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. அதிமுகவினுடைய ஆதரவாளர் ஆதரவாளர்களாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதற்கப்புறம் திமுகவை எதிர்ப்பது தான் இவங்க ரெண்டு பேருடைய கொள்கை. அங்கே அவர் ட்ரௌசர் போட்டாரா போடலையா, பட்டாப்பட்டி ட்ரௌசர் என்ன விலை, அவர் போட்டிருக்கிற ஜட்டி என்ன விலை, ஸ்டிக்கர் ஜட்டியில் ஒட்டி இருக்குதா இல்லையா, துபாயில் போய் வாங்கினாரா ஜட்டி இல்லை வாங்கலையா, இது என்ன விலை, அவர் கையில் கட்டியிருக்கிற வாட்ச் என்ன விலை அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் புலனாய்வு புலிகளாக வேலை செய்கிறது வேலை. ஆனால் மற்றபடி இவங்க ரெண்டு பேருமே எந்த விதமான அநியாயத்தையும் தட்டி கேட்டதாகலாம் இல்லை. நேராக தட்டி கேட்கறது திமுகவை மட்டும்தான். இந்த ரெண்டு பேருக்கும் வேலையை திமுகவை தட்டி கேட்கிற வேலை மட்டும்தான். இந்த வேலையை செய்து கொண்டிருந்தார் ஃபெலிக்ஸ். அதிமுக கிட்ட நிறையா பணத்தை வாங்கிக்கிட்டு நிறையா அநியாயங்களுக்கும் துணை போய்கிட்டு வ வசூல் வேட்டையில் மட்டும்தான் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். சரி, அதற்கப்புறம் சவுக்கு சங்கரை கூப்பிட்டாரு. savukkushankar வந்து என்ன பண்ணாருப்பா, savukkushankar இவரும் பேசினாங்க. இவர் youtubechannel நடத்துகிறாரு, இவர் தான் எடிட்ரு, இவர் தான் சிஇஓ, இவர் தான் ஓனரு, அவர் தான் முதலாளி. savukkushankar பேசுகிறாரு, ஏதோ அவர் ஆவேசப்பட்டு பேசிட்டாரு, இல்லை ஒருவேளை கஞ்சா கஞ்சால வந்து பேசியிருந்திருக்கலாம். அப்படி பேசிட்டார்ல, நீங்கள் எடிட்டிங் பண்ணுவீங்கல்ல, எடிட்டிங் பண்ணும்போது அவர் காவல்துறை அதிகாரியை தப்பாக பேசியிருக்கிறாரு, ஒரு உயர் அதிகாரியை. உயர் அதிகாரி வீட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் இங்கே நெஞ்சில் பச்சை குத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். காவல்துறை உயர் அதிக காவல்துறை உயர் அதிகாரிகள்லேருந்து பெண் அதிகாரிகள் உட்பட எல்லாருமே அப்படி இப்படி ஏ ஏஜிடிபி ஏஜிடிஜிபி கூட அப்படி இப்படி இருந்து தான் உயர் பதவி வாங்குறாங்கன்னு சொன்னார். இதை அவர் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு நல்ல ஒரு மனுஷனாக இருந்தால், உன் வீட்லேயும் ஒரு பொண்டாட்டி இருக்குது, உன் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குது, என்ன பண்ணியிருக்கணும், அதை கட் பண்ணியிருக்கணும். அதை ஏன் நீ கட் பண்ணலை? இது நீ ஒரு பத்திரிகைக்காரனாக இருக்கணும் அப்படின்னா பத்திரிகைக்காரனுக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனால் பத்திரிகைக்காரன் வந்து எந்த ஒரு பெண்களையும் தவறாக பேசுவதற்கு எந்த பத்திரிகைக்காரனுக்கும் அருகதை கிடையாது. ஒரு பெண் ஒரு பெண் ஒருத்தன் கூட போகிறா, ஒருத்தன் கூட வாழ்கிறா, ஒருத்தன் கூட இருக்கிறா, அந்த பெண்ணிற்கு அந்த உரிமை இருக்குது, அந்த பெண்ணிற்கு அவங்க கூட வாழ்வதற்கு பிடிச்சிருக்கு இருக்கிறா. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாளா, கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாளா? கல்யாணம் பண்ணாமல் ஓ கல்யாணம் பண்ணாமல் சட்டப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டமும் இருக்குது. பெண்கள் வந்து எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் எந்த ஒரு பெண்கள் குறித்தும் அநீதியாக பேசுவது ரொம்ப அபத்தமானது. ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க, எங்கே காதல் இல்லை? எங்கே கள்ளக்காதல் இல்லை? யார் வீட்டில் எந்த வீட்டில் கள்ளக்காதல் இல்லாத வீடுகள் இருக்குது? கள்ளக்காதல் இருக்கிற கள்ளக்காதல் என்று சொல்லும்போது அங்கு இது எல்லா இடத்துலையும் இல்லைனாலும் ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதம் கள்ளக்காதல் இருக்குது தானே. இப்போ ஒரு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா ஒரு வாத்தியாரும் ஒரு வாத்தியாரும் ஒரு ஆசிரியர் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அது கல்யாணமாகியும் காதலிக்கிறவங்க இருக்கிறான், கல்யாணம் ஆகாமல் காதலிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு காவல் ஒரு எல்லா இடங்களிலும் இந்த ஒரு ஒரு விடயங்கள் என்பது இருக்குது. இப்போ ஒரு ஒரு கிராமத்தில் பார்க்கும்போது இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கிறான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கிறான். இது இருக்குதா இல்லையா? இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து தோல் உரிக்க முடியுமா? ஒரு பொதுத்தளங்களுக்கு கொண்டு வந்து இதை எல்லாற்றையும் பற்றி பேச முடியுமா? அப்படி பேசுனா எல்லா ஊர்கள்லையும் அவன் ஒரு youtubechannel ஐ திறந்து என் ஊரில் முனியம்மா முனுசாமியை வச்சிருக்கிறா, முனுசாமி ராதிகா வச்சிருக்கிறா அப்படின்னு பேசிக்க முடியுமா? அப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த ஊர்லேயுமே வந்து பெரிய கலவர பூமியாக மாறி ரத்தாறு தான் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லா இடங்களிலும் பொதுத்தலங்கள் என்று வரும்போது பொதுத்தலங்களை நம்ம என்ன கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. ஒரு காவல்துறை உயரதிகாரி சமூகத்தில் நிறையா இந்த மாதிரியான தவறுகள் பண்ணியிருக்காரு. ஆதாரங்களோடு நீங்கள் நிரூபித்து காட்டுங்க, செய்யுங்க, ஆவணங்களை வெளியிடுங்க. அதெல்லாம் விட்டு விட்டு உன்னுடைய நோக்கம் என்பது அதிமுகவை ஒழிக்கணும், அல்லது திமுகவை ஒழிக்கணும், அல்லது பிஜேபியை ஒழிக்கணும், அல்லது நாம் தமிழர் கட்சி ஒழிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு பத்திரிகைக்காரன் அப்படிங்கிறவன் மக்களுக்கு நேர்மையான நல்ல செய்தியை கொடுக்கணும். அதுதான் ஒரு பத்திரிகைக்காரனுடைய வேலை. அதை ஒரு பத்திரிகைக்காரன் செய்யலை அப்படின்னா, நீ ஒருதலை பட்சமாக செயல்பட்டேன்னா நீ என்ன பெரிய பத்திரிகைக்காரன்? உனக்கும் பத்திரிகைக்காரன் சொல்றதுக்கு எந்த தகுதியும் இல்லை. நீ எப்படி பத்திரிகைக்காரனாக மாறுவ? நீ பத்திரிகைக்காரனே கிடையாதுன்னு நான் சொல்றேன். இந்த இடத்துல எல்லாரும் உணர்ந்து செயல்படுங்க. பொதுத்தலங்களில் யார் யாரை வச்சிருக்கிறதுன்னு நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீடுகள்லேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்கள் கிராமத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். உங்கள் தெருவில் இருந்து ஆரம்பிக்கலாம். இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இது தேவையல்ல. இப்போ ரெண்டு பேர் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பத்தாவது படிக்கிறாங்க, ரெண்டு பேர் ஒரு கிராமத்தில் இவங்களை அவங்களும் காதலிக்கிறாங்க. பன்னெண்டாவது படிக்கிறாங்க, இவங்களும் அவங்களும் காதலிக்கிறாங்க. காலேஜுக்கு போகிறாங்க, பேருந்தில் போகும்போது இவங்களும் அவங்களும் காதலிக்கிறாங்க. இது நடக்குதா இல்லையா? இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஊடகத்தை வச்சு வெளித்தச்சு வச்சு பண்ண முடியுமா? செய்ய முடியாது. ஃபெலிக்ஸ், இன்றைக்கு ஃபெலிக்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான இடத்துல சென்னையில் ஒரு ஒன்றரை கோடிக்கு இடம் வாங்கியிருக்கிறாரு. ஃபெலிக்ஸ் ஆஃபீஸை புது அலுவலகமாக மாற்றி ரெனோவேஷன் பண்ணி புது அலுவலகமாக படப்படன்னு வச்சுருக்காரு. எனக்கு உனக்கு எங்கேருந்து வந்துச்சு காசு? எப்படி வந்துச்சு? யாருக்கு ஆதரவாக நீ செயல்படுவதனால உனக்கு இந்த காசெல்லாம் வந்துச்சு? திமுகவை எதிர்க்க வேண்டும், அதிமுகவை ஆதரிக்க வேண்டும் நோக்கத்தில் செயல்பட்டேன்னா அதிமுகவில் எந்த அநியாயமும் நடக்கலையா? அதிமுகவில் எந்த அயோக்கியத்தனமும் பண்ணலையா? அதிமுகவில் ஒரு பதிமூணு பேரை சுட்டு கொல்லலையா? இதெல்லாம் நடக்கலையா?
இதையெல்லாம் பேசணும் ஒரு பத்திரிகைக்காரன் அப்படின்னா. ஃபெலிக்ஸ் சொல்றாரு, பத்திரிகைக்காரனுக்கு நடக்கும், இன்னைக்கு எனக்கு நடக்குது, நாளைக்கு ஒன்ன மாதிரி இருக்கிற எல்லாருக்கும் நடக்கணும், நடந்தே தீரும். உப்பை தின்றவன் தண்ணி குடிப்பான். நீ இந்த அனுபவிக்கிறது நல்ல ஒரு விடயம். ஃபெலிக்ஸ் மீது குண்டாஸ் பதிவு செய்து உள்ள உள்ள தள்ளுங்க. ஃபெலிக்ஸை வெளியில விட வேண்டாம், குண்டாஸை போடுங்க, ஒரு ரெண்டு வருஷம் உள்ள வைங்க, தப்பே கிடையாது. உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கதறும் போது உனக்கு எப்படி துடிப்பு இருக்குமோ அது போலத்தானே அன்னைக்கு ஒரு ஸ்ரீமதியினுடைய தாயார் கத்து கதறிக்கிட்டு இருக்கும்போது நீ அவனும் உட்காந்துக்கிட்டு எவ்வளவு ரெண்டு பேரும் கட்டண கால் போட்டுக்கிட்டு சவுடால பேசுனீங்க, அனுபவிப்பீங்க. ஃபெலிக்ஸினுடைய கைது வரவேற்கத்தக்கது, குண்டாஸ் போடுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருதலை பட்சமாக எந்த பத்திரிகைக்காரன் யூடியூப்ல உட்காந்து சம்பாதிக்கிறதுக்காக பேசுறானோ அவனை எல்லாரையும் கைது பண்ணுங்க, அதில் எந்த விதமான தவறும் இல்லை. இதுக்கு எந்த அரசாக இருந்தாலும் இதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். ஃபெலிக்ஸ் மீது குண்டாஸ் பதிவு செய்ய வேண்டும் தமிழக அரசிற்கு நெருப்பு தமிழனுடைய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் தமிழனாக வாழ்வதை லட்சியம்.
மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். நெஞ்சில் உண்மை உண்டு.